மாலை மலர். இது மாலை நேரத்தில் பூத்த மலர் அல்ல, மாலைகளில் கட்டப்பட்ட மலர். கவிஞரின் பார்வையில் சிக்கிய மலர்கள், கவிஞரின் கவிதையில் சொக்கிய மலர்கள்.
மாலை மலர் நாரில் சுருக்கிட்டு மாலையில் தூக்கிட்டு தொங்கும் நாங்கள் மரணப்பூக்கள். உதிரியாய் குவிக்கையிலே ஊர்வம்பு கதை அளந்தோம். உறுதியான நார் தாலி உபயத்தால் பேச்சிழந்தோம். விரல் நுனியில் துவங்கிய உயிர் விளையாட்டு அரை நொடியில் அடங்கியது நூல் முடிச்சிட்டு. உருவான வேளையிலே ஊர் மெச்ச உயர் மதிப்பு, சருகானால் வேண்டாத குப்பையாக புறக்கணிப்பு. இறைவன் கழுத்தும் மனிதன் கழுத்தும் இங்கேயும் உண்டு இடஒதுக்கீடு. என்னதான் சொன்னாலும் எப்படித்தான் வாழ்ந்தாலும் வண்ண வண்ண அழகோடு வாசம் பல தந்தாலும் மங்கையர்த்தம் கூந்தலை மணம் புரியா காரணத்தால் கண்ணியாகவே நாங்கள் இங்கு கல்லறை சேர்கின்றோம்.